World Cancer Day and awareness on health programs இந்த நிகழ்விற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் மதியம் சாப்பிட்டு வந்திருக்கீங்க. ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதற்கான காரணம், நம்ம இந்த கருத்துக்களை கிராம மக்கள் கொண்டு போகணும். அதே நேரத்தில் காலையில் ஏற்பாடு பண்ணும்போது வகுப்புகள் நடைபெறுங்கிறதுனால முதல்வர் அவர்களின் அறிவுரைக்கு இணங்க இந்த நேரத்தில் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த நிகழ்வு ரொம்ப முக்கியமாக உடல் நலம் சம்பந்தமான கருத்துக்கள் இல்லை. இந்த உடல் ஒரு அற்புதமான இயந்திரம். எப்படி மிஷினரி இண்டஸ்ட்ரீஸில் மிஷின் இருக்க முறை, அது மாதிரி ஒரு அற்புதமான இயந்திரம். இந்த இயந்திரத்தில் எல்லா உறுப்புகளும் முறையை இயங்கணும். இல்லைன்னா எல்லா விதமான பாதிப்புகளும் வரும். பாரம்பரிய உணவை எடுத்த வரையிலும், நஞ்சில்லாத உணவை எடுத்த வரையிலும், சுத்தமான காற்றை நம்ம பயன்படுத்தின வரையிலும், சுவாசித்த வரையிலும், சுத்தமான தண்ணீரை பருகிய வரையிலும் நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இப்போ பல்வேறு விதமான பாதிப்புகள் இந்த மொத்த உடலுக்குமே அங்கங்கே எம்பிபிஎஸ் டாக்டர் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் இந்த மொத்த உடம்புக்குமே எம்பிபிஎஸ் டாக்டர் ஒருத்தர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உடம்புல ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு டாக்டர். இன்னும் அந்த விரல்ல இந்த பாகத்துக்கு இந்த பாகத்துக்கு இந்த பாகத்துக்கு டாக்டர் வரல. ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் டாக்டர் வந்துட்டாங்க. அறிவியல் வளர்ச்சி, பல்வேறு விதமான உணவுகள், வகை வகையான உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி விதவிதமான வியாதிகளுக்கு நம்ம ஆளாகிறோம். திருச்சியில இரவு நேரத்தில் எங்க போனாலும் பிரியாணி கிடைக்கும். எப்ப சாப்பிடணும், எப்ப சாப்பிடக்கூடாது, இதை தாண்டிட்டோம். எந்த உணவுகளை எடுக்கணும், எந்த உணவுகளை எடுக்கக்கூடாது, அதை மாத்திட்டோம். எல்லாமே நஞ்சுள்ள உணவுகள் ஆயிடுச்சு. சுவாசி காட்டக்கூடிய உள்ளார எடுக்கக்கூடியதான் வியாதியாக வருது. காற்று சுத்தமா இல்லை, தண்ணீர் சுத்தமா இல்லை, உணவு சத்தானதா இல்லாமல் கெமிக்கலோட இருக்கு. அப்போ பல்வேறு விதமான வியாதிகளுக்கு நம்ம ஆளாகிறோம். அதுல இந்த கேன்சர் அப்படிங்கிறது எங்க குடும்பத்திலே 2 பேருக்கு பாதிப்பு. ஜிவிஎல்ல தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் ரெக்கவர் ஆகி ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க, இன்னொருத்தர் காப்பாற்ற முடியல. அப்போ இந்த கேன்சர் பத்தி முழுமையாக நீங்க தெரிஞ்சுக்கணும், பயப்பட வேண்டியதில்லை. அட்வான்ஸாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம முழுமையாக நம்ம லைஃப்பை கொண்டு போக முடியும். இன்னொருத்தர் செஞ்சியில் எங்கள் உறவினர் தான் ட்ரீட்மெண்ட் 15 வருஷம் ஆச்சு, நல்லா இருக்கிறாங்க. அடையார் கேன்சர் சென்டரில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ நம்ம ஆரம்பத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை எல்லாம் போயிடும். அதை சம்பந்தமான கருத்துக்கள் வழங்குவதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு, அடுத்து நம்ம உணவுகள் எப்படி எடுத்துக்கணும், ஆரோக்கியமா எப்படி இருக்கணும், நம்ம உடல் நலனை எப்படி பாதுகாத்துக்கணுங்கிற மாதிரி ஒரு கருத்து. 2 ரிசோர்ஸ் பர்சன் நம்மள்ட்ட வந்திருக்காங்க. எனவே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க அனைவரும் இந்த கருத்துக்களை உள்வாங்கி கிராமப்புற மக்களுக்கு கொண்டு சென்று கிராம மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில நீங்க எடுத்து செல்லணும். முழுமையா ஈடுபடுங்க, கலந்துக்கங்க. இந்த நிகழ்வில வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரும் வரவேற்பதற்காக வந்திருக்கின்றேன்.
முதலாவதாக இந்த விரிவாக்கத்துறை பணிகளில் கல்லூரி மாணவர்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயல்பட வேண்டும் என்றும், சமத்துவ சமுதாயம் அமைய நாம் அனைவரும் முழு மனதோடு பங்கேற்க வேண்டும், ஈடுபட வேண்டும் என்றும், பாரம்பரியமான நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துவதோடு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். சுற்றுச்சூழல் மேம்பாட்டு பணிகளோடு ஈடுபாட்டோடு பங்கேற்பதோடு மாணவர்கள் அனைவரும் ஈடுபாட்டோடு பங்கேற்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்ற நம் கல்லூரியின் இணை முதல்வர் மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய இணை முதல்வர் முனைவர் டி ராஜேந்திரன் ஐயா அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்த இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறது சுகாதாரம், நம்ம உடம்பு சம்பந்தமான விஷயங்கள், 10ஆம் தேதி சுற்றுச்சூழல் சம்பந்தமான விஷயங்கள், 12ஆம் தேதி அரசு நல திட்டங்கள், குழுக்களை பற்றிய விஷயங்கள், 27 கல்வி சம்பந்தமான விஷயங்கள் நடத்துவதற்கு, மாணவர்களுக்கு கருத்துக்கள் சொல்வதற்கு பல்வேறு விதமான ஆலோசனைகளை வழங்கி விரிவாக்கத்தின் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு கிராமம் தோறும் எங்களை உற்சாகப்படுத்தி வருகின்ற இந்நிகழ்ச்சியின் தொடக்க உரையாற்ற இருக்கின்ற விரிவாக்கத்துறை இயக்குநர் தந்தை மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருள்முனைவர் டி சகாயராஜ் எஸ்ஜி அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வரவேற்கிறோம். அடுத்து இந்த நிகழ்வு ரொம்ப முக்கியம், கேன்சர் பற்றிய தகவல்கள். கேன்சர் பற்றிய விழிப்புணர்வு கருத்துக்களை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய டாக்டர் GVN மருத்துவமனையின் புற்றுநோய் சிகிச்சையின் கதிர்வீச்சு சிகிச்சையின் மருத்துவத்துறையை சார்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மருத்துவர் டாக்டர் விக்னேஸ்வர் அவர்களை நம் அனைவரின் சார்பாக வரவேற்கின்றோம். அடுத்ததாக உடல்நலம், சுகாதாரம், மனநலம், சமூக ஆரோக்கியம் ஆகியவற்றை கருத்துக்களை வழங்குவதற்காக நம்மிடையே வந்திருக்கக்கூடிய ஆரோக்கிய மையத்தின் மாநில செயலாளர், திருச்சி டாஸ் நிறுவனத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு டி சாந்தி அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய விக்னேஸ்வர் சாரை பற்றி ஒரு சில கருத்துக்களை பதிவு செஞ்சு அதோட நிறைவு செய்ய இருக்கின்றேன். விக்னேஸ்வர் சார் MBBS, Arulpadai Veedu medical college Puducherry, ஜூனியர் ரெசிடென்ட் வந்து Madurai Velammal medical college, MD radiology oncology வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ரீஜனல் கேன்சர் சென்டரில் பண்ணியிருக்காங்க. சீனியர் ரெசிடென்ட் வாரங்கல்ல இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜில் பண்ணியிருக்காங்க. Fellow in precision radiology oncology கொச்சியில் இருக்கக்கூடிய ஆஸ்டர் மெட்சிட்டியில் இருக்காங்க. இப்போ வந்து மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, ஜிவிஎன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. சிறப்பு கருத்துரை வழங்குவதற்காக நம்மிடையே வந்திருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியிலே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து இந்த நிகழ்வு சிறப்பதற்காக ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கக்கூடிய Shepherd துறையின் அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களையும், பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களையும், ஜிவிஎன் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், ஹாஸ்பிட்டலிருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்து ரொம்ப முக்கியம், ஷிஃப்ட் 1 மாணவர்கள் வந்திருக்கீங்க. Physics, statistics, BCom, computer science, botany எல்லா துறையை சார்ந்த மாணவர்கள் வந்திருக்கீங்க. இரண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க. இன்னும் ஒரு வருடம் உங்கள்கிட்ட இருக்கு. இங்கே தெரிந்து கொண்ட கருத்துக்களை டெக்னாலஜி நம்மள்கிட்ட இருக்கு, ரிசோர்ஸ் பர்சன் நம்மள்கிட்ட இருக்கிறாங்க. அந்தந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த பணியில் நீங்கள் தான் முழுமையாக ஈடுபட போறீங்க. உங்கள்கிட்ட நேரம் இருக்கு, இன்னும் ஒரு வருடம் இருக்கு. அதனால் நல்ல திட்டமிட்டு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் இதில் நல்ல முறையில் கலந்துக்கிட்டு நல்ல கருத்துக்களை கிராம மக்களுக்கு கொண்டு சென்று சேர்க்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.